நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு டெலோனிக்ஸ் ரெஜியா மே ஃப்ளவர் ட்ரீன்னு சொல்லுவாங்க, செம்மையில் கொன்றை செம்மையில் கொன்றை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது இந்த ம இந்த பூ இந்த மரத்தில் உள்ள பூக்கள் வந்து மே மாதத்தில் அதிகமாக பூ பூக்குன்றனால இதுக்கு மே ஃப்ளவர் ட்ரீன்னு சொல்லுவாங்க. இது அதிகமாக நீங்கள் ரோட்டு ஓரங்களில் அதிகமாக பார்க்கலாம், பார்க்குகள் எல்லாம் அதிகமாக பார்க்கலாம். ரொம்ப பெரிய மரமாக இருக்கும், நிழல் தரும் மரமாக இருக்கும், வேகமாக வளரக்கூடிய மரம். இதோட வடமொழி பெயர் குல்மோகர்னு சொல்லுவாங்க. இதோட இலை, பூ, விதைகள், பட்டை எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மே ஃப்ளவர் ட்ரீ, செம்மையில் கொன்றைன்னு சொல்லுவாங்க, டெலோனிக்ஸ் ரெஜியா. இது பார்க்குறீங்க, இந்த பூக்கள் இந்த பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக சிவப்பு கலரில் இருக்கும். இந்த பூக்களை ஒரு மூணு பூக்கள் மூணு பூக்கள் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டி அதோட தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால, காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால சாதாரண காய்ச்சல் சரியாகும். காது வலி உள்ள டைங்களில், காது வலி வீக்கம் இருக்கிற டயத்தில் இந்த பூவோட கஷாயத்தை போட்டு குடிக்கிறனால காது வலி சரியாகும். உடல் வலி, உடல் வீக்கம்லாம் சரியாகும். பெண்களுக்கு மாதவிலக்கு சமயத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் டிசென்ட்ரி, லூஸ் மோஷன், வயிற்றுப்போக்கு, சீதக்கழிச்சல் எல்லாம் இது சரி பண்ணக்கூடியது. இதோட இதழ்களை நீங்கள் பார்க்குறீங்க, பச்சையாக கூட சாப்பிட்லாம். நம்ம வந்து செம்பருத்தி பூவோட இதழ்களை பச்சையாகவே சாப்பிடுவோம். அதே மாதிரி இந்த பூக்களோட இதழ்களையும் பச்சையாகவும் சாப்பிட்லாம். இந்த பூக்களை அரைச்சி மோர் கலந்து குடிச்சிட்டு வரனாலையும் வயிற்றுப்போக்கு சரியாகும், அதிக இரத்தப்போக்கையும் குறைக்கக்கூடியது. நண்பர்களே, செம்மையில் கொன்றை மே ஃப்ளவர் ட்ரீயோட பூக்கள் பார்க்குறீங்க. இந்த பூக்களோட இதழ்கள் இதழ்களை ஒரு பதினை பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு இதழ்கள் எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா பூவாக எடுக்கிறதுனா மூணுலேருந்து அஞ்சு பூக்கள் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் பனக்கற்கு பனங்கற்கண்டு சேர்த்து நீர் விட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால சிறுநீரக அலர்ஜி அலர்ஜியை சரி பண்ணக்கூடியது, ப்ராஸ்ட்ரேட் அலர்ஜியை சரி பண்ணக்கூடியது, சிறுநீரை தார சிறுநீரை சிறுநீர் தாரை சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களையும் இது குணப்படுத்தக்கூடியது. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இதில் சரியாகும். யூரினரி ட்ராக்கில் பிளாக்கேஜ் வரும், அந்த இது சரி பண்ணக்கூடியது. இது சொட்டு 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 சொட்டாக யூரின் வெளியேறும், அதை சரி பண்ணக்கூடியது. சிறுநீரகத்தை பழுதாகாமல் தடுக்கக்கூடியது இந்த தீநீர். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது செம்மயில் கொன்றை டெலோனிக்ஸ் ரெஜியா அதோட பூக்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பூக்களை கொஞ்சம் எடுத்து அதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை சேற்றுப்புண் உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால சேற்றுப்புண் சரியாகும். பூஞ்சை காளான் உள்ள இடங்களில் பூஞ்சை போட்டுட்டு வரனால பூஞ்சை காளான்கள் சரி பண்ணக்கூடியது. அரிப்பு நமைச்சல் உள்ள தோல் நோய்கள், எந்த ஒரு தோல் நோய்களுக்கும் அதை தொடர்ச்சி போட்டு வரனால தோல் நோய்களை சரி பண்ணக்கூடியது. நண்பர்களே, மே ஃப்ளவர் ட்ரீயோட இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அரைச்சி பசையாக்கி அதோட விளக்கெண்ணெய் சேர்த்து லேசாக சூடு செஞ்சு வலி வீக்கம் உடம்புல எங்கேயாச்சும் வலி வீக்கம் உள்ள இடங்கள்ல அது ஒரு பத்து மாதிரி போட்டுட்டு வரனாலையோ அந்த இலைகளை விளக்கெண்ணெயில் லேசாக நனைச்சி லேசாக சூடு பண்ணி அந்த இடங்கள்ல வச்சு கட்டிட்டு வரனாலையும் அந்த வலி வீக்கங்கள் சரியாகும். நண்பர்களே, மே ஃப்ளவர் ட்ரீயோட பூக்களை ஒரு ரெண்டுலேருந்து மூ மூணு பூக்களோ அல்லது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இதழ்களை இதழ்களை எடுத்து நீரிட்டு காய்ச்சி பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால உடலில் மெர்க்குரி மெர்க்குரி சேராமல் பார்த்துக்கிறோம். மெர்க்குரி பாதரசம் உடம்புல ஏதாச்சும் ஒரு வகையில் உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். அந்த பாதரச கழிவுகளை வெளியேற்றக்கூடியது இந்த மே ஃப்ளவரோட பூக்கள். நீரிலையும் பாதரசத்தோட அளவை குறைக்கக்கூடியது இந்த டெலோனக்ஸ் ரெஜியா. நண்பர்களே, டெலோனக்ஸ் ரெஜியா இதோட பூக்களை ஒரு அஞ்சு பூக்கள் எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா ஒரு ப ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இதழ்களை எடுத்து தண்ணி ஊற்றி காய்ச்சி அதோட இஞ்சி சேர்த்து காய்ச்சி மாதவிலக்கு சமயத்தில் பெண்கள் இதை குடிச்சிட்டு வரனால மாதவிலக்கு சமயத்தில் ஏற்படுற வயிற்று வலி, இடுப்பு வலிகளை சரி பண்ணக்கூடியது, காய்ச்சலை சரி பண்ணக்கூடியது, மூட்டு வலியை சரி பண்ணக்கூடியது, இடுப்பு வலியை சரி பண்ணக்கூடியது.
இதில் பீட்டா கரோட்டின் இருக்கிறனால இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, செம்மயில் கொன்றையோட இலைகளை விளக்கெண்ணெய் இட்டு லேசாக வதக்கி வெளி மூலத்துக்கு இரவு நேரங்களில் வைத்து கட்டி காலையில் ஆகுறதுனால வெளி மூலத்தை சரி பண்ணக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது May flower tree, Delonix regia இது பார்க்குறீங்க. இந்த மே ஃப்ளவர் ட்ரீயோட பூவை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த பூ பக்கத்தில் மொட்டுக்கள் நிறையா இருக்கிறத பார்க்குறீங்க. இந்த பூ மொட்டுக்களை ஒரு அஞ்சு மொட்டுக்களை வாரத்தில் ஒரு தடவை தண்ணி ஊற்றி காய்ச்சி குடிச்சிட்டு வரனால, வாரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால வயிற்றில் உள்ள பூச்சிகள் எல்லாம், கீரிப்பூச்சி, நாடாப்பூச்சி, எல்லா பூச்சிகளும் இது வெளியேற்றக்கூடியது இந்த மொட்டுக்கள். நண்பர்களே, மே ஃப்ளவர் ட்ரீயோட மரப்பட்டையை ஒரு ரெண்டு கிராம்லேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்து தண்ணி ஊற்றி காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால, காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால மலேரியா காய்ச்சல் சரியாகும், டைஃபாய்டு காய்ச்சல் சரியாகும், விட்டு விட்டு வர்ற குளிர் ஜுரம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இது வாத நோய்களை சரி பண்ணக்கூடியது, மூட்டு வலியை சரி பண்ணக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது செம்மயில் கொன்றையோட காய். இந்த காய்க்குள்ள விதைகள் இருக்கும். அந்த விதை விதைகளை கா நல்லா காய வச்சு அதை வறுத்து பொடி செஞ்சு அந்த பொடினால் பல் துலக்கிட்டு வரனால பற்கள் பலமாகும். நண்பர்களே, செம்மறி செம்மயிர் கொன்றையோட இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அந்த இலைகளோட இலைகளை கொஞ்சம் விளக்கெண்ணெயை விட்டு சூடு பண்ணி அதை ஒரு துணியில் ஒரு பொட்டலமாக கட்டி அதை வச்சு ஒத்தனம் கொடுத்துட்டு வரனால உடம்புல உள்ள வலி வீக்கங்கள் எல்லாம் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது செம்மயில் கொன்றையோட மரம். இந்த செம்மயில் கொன்றையோட இலைகள், இந்த இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டி காலைல ஒரு தடவை சாயந்தரம் வரம் குடிச்சிக்கிட்டு இருக்கனால காய்ச்சலை சரி பண்ணக்கூடியது, மூட்டு வலி சரியாகும், உடம்புல வலி வீக்கம் எது இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடியது. நண்பர்களே, இந்த செம்மையில் கொன்றையோட மரத்தோட பட்டையை கொஞ்சம் எடுத்து அதை லேசாக தண்ணி ஊற்றி இழைச்சி அரைச்சி அந்த பசையை உடம்புல ஒயிட் பிக்மெண்டேஷன், வெண் புள்ளிகள் எங்கெங்கே இருக்கோ அதை தொடர்ச்சியாக அந்த பட்டையோட பட்டையை இழைச்சி போட்டுட்டு வரனால அந்த வெண்புள்ளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக சீக்கிரம் குணமாகும்.
நண்பர்களே, மே ஃப்ளவர் ட்ரீயோட மரப்பட்டையை ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்து தண்ணி ஊற்றி காய்ச்சி அதை வடிகட்டி குடிச்சிட்டு வர்றதுனால தோல் நோய்களை சரி பண்ணக்கூடியது, வெண் குஷ்டத்தை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மலச்சிக்கல் உள்ள சமயத்தில் இந்த செம்மயிர் கொண்டையோட இலைகளை அரைச்சி பசையாக்கி ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி விளக்கெண்ணெய் சேர்த்து லேசாக வடைச்சட்டியில் சூடு பண்ணி நைட்டு படுக்கும் போது அதை சாப்பிட்டுட்டு படுக்கிறதுனால காலையில் டாய்லெட் போகிறதுல எந்த ஒரு சிரமமும் இருக்காது. நண்பர்களே, இந்த செம்மயிர் கொண்டையோட இலைகள் புளிப்பு துவர்ப்பு சுவை கொண்டதாக இருக்கும். இதனோட இதழ்களை வந்து நீங்கள் பச்சையாகவே சாப்பிட்லாம். இந்த பூக்களோட பூக்களை அரைச்சி மோர் சேர்த்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை சரி பண்ணக்கூடியது. ஒரு ரெண்டு மூணு பூக்களோட பூக்களை அரைச்சி தயிர் சேர்த்து டெய்லி சாப்பிட்டுட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. இந்த பூக்களோட பூக்களை அரைச்சி பசையாக்கி தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை காதில் ஒன்று ஒரு ரெண்டு சொட்டு விட்டுட்டு வர்றதுனால காது வலியை சரி செய்யக்கூடியது.